Om Muruga, Vetrivel Muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனிமேல் நீ வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கிய உன்னுடைய உறவு உனக்கு வேண்டும் என்று நினைத்தால் இப்பதிவை நீ முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் அவர் உன்னை தேடி வந்து விடுவார். உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியையும் அவருடைய வாயால் உனக்கு கூறவும் போகின்றார். காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், உன்னுடைய கனவு கரைந்து போனாலும், உன் உறவுகள் உன்னை உதறி சென்றாலும் நீ உனக்காகவே நிற்க வேண்டும். உன்னுடைய லட்சியம் கனவுகளை துரத்தி பிடித்து வெற்றி அடைய வேண்டும் தங்கமே. உன் மனதால் வலி என்று ஒதுங்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். எழுந்து ஓடு, உன் பின்னால் நான் இருக்கின்றேன். எதை கண்டும் துவண்டு விடாதே. ஏன் இப்படி கலக்கமாகவே இருக்கின்றாய்? உன் புன்னகை பூத்த முகம்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. வாடிய முகத்துடன் இருக்காதே. உன் மனம் மகிழும் ஒரு நற்செயல் கூடிய விரைவில் நடைபெறும். அதுவரை மகிழ்ச்சியுடன் இரு. எப்போதும் உன்னோடு நான் இருக்கின்றேன். முதலில் தாங்க முடியாததாகத்தான் தோன்றும், பின் பரவா இல்லை போன்று தோன்றும். அடுத்து இதுவும் கடந்து விட முடியும் என்று தோன்றும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகி விடும். உனக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான் தங்கமே. உன்னை வேண்டாம் என்று சென்று ஒதுக்கிய உன்னுடைய உறவு இப்பொழுது நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. தான் செய்த அனைத்து தவறையும் உணர்ந்துவிட்டு இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி வருகின்றது தங்கமே. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அமைத்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எதற்காக நான் கண்டு கொள்ளவில்லை என்று மனம் வருந்துகின்றாய்? நீ எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு கொடுக்கவிருக்கும் வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. என் மகிழ்ச்சி அடைந்ததோடு நிறுத்திவிடாமல் என்னை ஆலயத்தில் வந்து பார்த்துவிட்டு செல். தொடர்ந்து உனக்கு நன்மைகள் ஒன்றன் பின் ஒன்று நடைபெறும். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.